Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சப்பாத்தி, இடியாப்பம், அப்பத்துக்கு இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்த மாதிரி சைடிஷ் ரெசிபிக்கு தான் நம்ம முட்டை கிரேவி ரெசிபி பார்க்க போகிறோம். இது தேங்காய் பால் எடுத்துகிட்டு நம்ம குக்கர்லேயே ஒரு வெங்காய கிரேவி வச்சு முட்டை கிரேவி எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்க போகிறோங்க. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஈஸியாக டேஸ்ட்டும் அவ்வளோ அடிச்சிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி இடியாப்பத்துக்கும் சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக, காரம் இல்லாமல் நல்லா மைல்டாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. டின்னருக்கு கூட நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம இடியாப்பத்துக்கு, அப்பத்துக்கு, சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு வெங்காய கிரேவி பார்க்க போகிறோம், முட்டை கிரேவி. அதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம் குக்கரில். குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக. ரெண்டு பச்சை மிளகா கீரி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. அதிகம் புளிப்பு இல்லாமல் சின்னதாக சேர்த்துக்கோங்க. இதில் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க ரெண்டு ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. நம்ம வெங்காயம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெங்காயத்துலேயும் நமக்கு தண்ணி விடும். இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு இடித்ததையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கங்க. நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதும் கிராம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய், ஸ்டார் பூ எடுத்துருக்கேன். கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச கிரேவியும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் கொதி விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். நான் ஒரே பாலை நல்லா திக்கான பாலை எடுத்திருக்கேன். அப்போ இதையும் சேர்த்துட்டு தேங்காய் பால் சேர்த்துட்டு நமக்கு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். சும்மா அப்படி இப்படின்னு வந்தால் போதும். கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது நமக்கு வாய் புண்ணு இந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம ஒரு தேங்காய் பாலை இந்த மாதிரி கறி வச்சுட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. காரம் கம்மியாக போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒன்று அப்படி அப்படி கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் இறக்க போகும்போது கொஞ்சமாக சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க.
அதிகம் காரம் இல்லாமல் சாப்பிட விரும்புகிறவங்க இந்த மாதிரி நம்ம ஒரு கிரேவி வச்சு நல்லா சப்பாத்திக்கு, தோசைக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு இப்படியே சொல்லிகிட்டே போனாங்க நல்லாயிருக்கும். ஆனால் ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சமாக நான் பெப்பர் தூவிருக்கேன். இறக்க போகும்போது நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் தூவிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா பொடி கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கொதிச்சுனாக்க நமக்கு தேங்காய் பால் பிரிஞ்சு வந்துடுங்க. அப்போ சூட்டில் நல்லா சிம்மிலே வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இந்த மாதிரி கொதி வர்றதுங்க இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. பின்ன சட்டி சூட்டில் இருந்துக்கிறோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நமக்கு பால் தனித்தனியாக திரி திரியாக வந்துடும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கங்க. அவ்வளோதாங்க, அருமையான கிரேவி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இதில் நான் முட்டை கொஞ்சம் மிளகும் மஞ்சப்பொடி உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். முட்டை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் இதே போல் சப்பாத்தி இடியாப்பத்துக்கு இந்த மாதிரி ஒரு கறி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.